இப்போ 2 லட்ச ரூபா கேட்டேன், வெகுவா எங்கேயோ கூட்டு போற, எங்க தான் கூட்டு போறேன்னு தெரியல எனக்கு.
ஏம்மா நீ கம்முன்னு இருமா. புரட்டாசி மாசம் பிறந்து 10 நாள்ல உனக்கு நல்லது நடக்கும்னு சொல்லிக்கிறாமா ஜோசிக்காரன்.
என்னது நல்லது தாத்தா? நீ சாவு போறியா?
டேய், நான் நல்ல விஷயத்த சொல்லிக்கிறேன், நீ செத்துரு போறியானுங்கிற. நாங்கள் வாழ போறோம்டா, நான் முன்னும் நல்லா வாழணும்.
என்ன வாழ போற? யாரை நீ வாழ வச்ச? எதுக்கு நீ வாழணும்?
ஏம்மா இந்த பாருமா, உனக்கு ராணின்னு பேர் வச்சுக்கிறேன், எதுக்கு தெரியுமா? நீ ராணி மாதிரி வாழணுன்றதுக்காக தான் உனக்கு ராணின்னு பேர் வச்சேன்.
நீ ராணின்னு பேர் வச்ச நேரம் தான் நான் கடங்காரியாவே வாழ்ந்துட்டு இருக்கிறேன்.
ஆமா, உனக்கு ஏன் பேபின்னு பேர் வச்சாங்க?
இந்த பாருடா தக்காளி, நான் பிறந்தப்போ அப்படியே வெள்ளையா அழகா அமுல் பேபி மாதிரி புசு புசு நின்றுக்கிறேன்.
நீயா? சை,
அந்த மாதிரி பிறந்ததுனால தான் எனக்கு பேபின்னு பேர் வச்சாங்க. எல்லாரு பேருக்கும் பின்னால ஒரு பெரிய கதையா இருக்கும் தெரியுமா உனக்கு?
எவன் உனக்கு பேர் வச்சானா அவன் என் கையில கச்சான், கைத்தை பிடிச்சி கச்சிருவையா?
13 வயசு வச்சுக்கிட்டு என்ன பேசுது பேரு, நம்ம வயசுக்கு என்ன பேசுனதுக்கு?
அவங்ககிட்ட வாய் கொடுக்காதுப்பா, கழுத்துக்கு கிட்ட கடிச்சு வச்சுட்டு போறான்.
கச்சாலும் கச்சி போடும் மூஞ்சி பார்த்தா அப்படியே.
ம்.
ஏம்மா உனக்கு ராணின்னு எதுக்கு பேர் வச்சேன் தெரியுமா?
ஐயோ நிறுத்துங்க, இந்த காரி மூஞ்சி கதைனா அப்புறம் பேசுங்க. எனக்கு சூச்சு வருது, நான் போயிட்டு இருந்து வந்துடுறேன்.
இதை பாருமா ராணி, நான் நினச்சது ஒன்று, இப்போ நடந்துக்கிறது ஒன்று. இந்த பாரு, யாருக்குமே பேருக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை அமையிறதே கிடையாது. 100ல் ஒருத்தர் 2 பேருக்கு தான் அமையும். ஏன் உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ. தர்மலிங்கன்னு பேர் வச்சுக்கின்னு இருப்பான், அவன் எச்ச கையால் கூட காக்கா ஓட்ட மாட்டான். ஏன் தாயம்மான்னு ஒரு பொண்ணு பேரை வச்சுன்னு இருப்பான், அவள் ஒரு குழந்தைக்கு கூட தாயாக இருக்க மாட்டான். ஏன் சுமங்கலின்னு ஒரு பொண்ணு பேரை வச்சுக்கிட்டு இருப்பா, அவள் கல்யாணம் ஆன 3ஆம் மாசமே விதவை கோலத்தில் வந்து நிற்பான். இதெல்லாம் ஒரு வாழ்க்கையாம்மா?
தாத்தா
என்னடா ஜிப்பில் மாட்டிக்கிச்சா? நான் காட்டு.
அது இல்லையா, டவுசர்ல ஜிப்பே இல்லையா? அங்க பாரு பேக்.
என்னடா பேக்கு? பேக்கில் ஒன்றும் இல்லையா?
யோ அங்க பாரு பேக்.
என்னடா ஏய், இந்த காலத்தில் ஸ்கூல் பசங்க எதுவும் ஒழுங்கா ஸ்கூலுக்கே போகிறது கிடையாது. இந்த மாதிரி தான் பொதிரில் கிதிரில் மாற்றி வச்சுட்டா கண்ணத்தில் சுற்றி கிடக்குதுங்க.
டேய், பேக் எடுத்துக்க, ஸ்கூல் போறதுக்கு யூஸ் ஆகும்.
என்னடா அவ்வளோடா வெயிட் ஆகுது? அம்மா திறந்து பாருமா கொஞ்சம்.
இருப்பா, நான் திறக்கிறேன்.
ஐயோ,
ஐயோ அப்பா, என்ன இவ்வளோ பணம்?
பணத்தை பார்த்து பைத்தியம் ஆயிட்டானா?
எப்பா எதுக்கு இப்ப பைத்தியம் பண்ண சிரிச்சிட்டு இருக்க?
நான் சொன்னேன்ல கூட்டின்னு வரும்போது ஜோசிக்கார சொன்னாமா, இந்த புரட்டாசி மாசத்துல 10 நாள்ல உனக்கு நல்லது நடக்க போகுதுன்னு. அந்த நல்லது தான் பொழுது இது.
ஜோசிக்கார் சொன்னது இருக்கட்டும், என்ன பார்த்துட்டு போறாங்க, வா வா எடுத்துட்டு போயிரும்.
முர்ரா தக்காளி.
எப்பா இவ்வளவு பணத்தை யாருப்பா வச்சிருப்பாங்க?
நான் சொன்னேனாம்மா ஜோசிக்காரன்,
ஜோசிக்கார ஏன் அங்க வச்சுட்டு போக போறான் பணத்தை? அவன் யூஸ் பண்ணிக்க மாட்டான்.
எப்பா நில்லுப்பா, பேக் ஃபுல்லா 500 ரூபாய் கட்டு இருக்கிறது பார்த்தா 1 கோடி இருக்கு முழுக்குது.
என்னம்மா? ஆமா,
எனக்கு 2 லட்ச ரூபா போதும், மீதி காசு என்ன பண்ண போற?
கொப்பில போட போறேன்.
உனக்கு குப்பை புத்தி என்ன போதா? துண்டு பெரிய குப்பையில பொறுக்கி பொறுக்கி உனக்கு அதே புத்தி தான் வருது. எங்கன்னா பேங்க்ல போட்டா சொன்னான்னு பரவாயில்ல, குப்பையில போட போறேன்னு சொல்ற.
ஏம்மா, நெருப்புன்னு சொன்னா வாய் சுட்டுருமா? குப்பில போட்டுருவேன்னு சொன்னா போட்டுருவனா? இந்த பாரு, உனக்கு தேவையான 2 லட்சத்தை மட்டும் எடுத்துக்கோ, மீதியை வச்சுக்கின்னு நான் ஃபாரின் டூர் போயிடுறேன். ஏன்னா பணம் வச்சுக்கிற பணக்காரங்கெல்லாம் அப்படிதான். பணம் வச்சுக்கின்னு டூருக்கு போகிறது, லண்டன் சுற்றி பார்க்கறது, ஃபாரின் சுற்றி பார்க்கறது, இந்த மாதிரி பல வேலைகளை வச்சுக்கிறானுங்க.
மேலாக போக வேண்டிய நீ ஃபாரினுக்கு போறியா?
எப்போ பார்த்தாலும் என்ன மேலே அனுப்பத்திலே குறியா வச்சுனுக்குது இது. அப்பவே சொன்னான் ஒரு ஜோசிக்காரன், உன் பேரனால் தான் அவனுக்கு கண்டன்னு.
போ, இவ்வளவு பணத்தை வச்சு ரோட்ல நின்று பேசியிருந்தா என்ன வருது? அந்த பேக்கு சொந்தக்காரன் வேணா பார்த்தா வந்து புடிங்கின்னு போடுவான். வா போய் வீட்டுல வச்சிடுவோம்.
ஆ பாரு, அது நிற்கிது பத்தியா? அந்த பொம்பளை கண்ணில் பட்டோன்னு வச்சுக்கோ, அது 1000 வாழா பட்டாசு மாதிரி அப்படியே ஊரெல்லாம் பட்ட பட்ட பட்டான்னு வெடிச்சு தள்ளிவிடும். அதனால நைஸா வா, அப்படியே வா, அப்படியே வா.
ஆமாப்பா, என் கண்ணை பத்தி எனக்கு நல்லா தெரியும். நேத்து கூட எவனோ வண்டியில போகும்போது அவ்வளோ போறான்னு சொல்லிச்சு. அது மூளை போறதுங்காட்டி ஊர்ந்து வரீங்கன்னா போனான்.
கேட்டா அதனால தான் உஷாரா பார்த்துக்கணும். நீ அப்படிக்கா கை போட்டு கூட்டு போகலாம்.
வா.
பாருமா.
யோ பேபி, என்ன ராணியா பையனுக்கு உடம்பு கிடம்பு சரியில்லையா? நான் அப்படியே பொத்தனாப்புல கூட்டிட்டு போறீங்க ரெண்டு பேரும்.
ஆமாம், இந்த அம்மா பெரிய டாக்டரியா, அப்படியே ஸ்டெத்தோஸ்கோப் வச்சு ஊசி போட்டுரு போகிறாங்க. எப்படி கேட்குது பத்தியா நம்மளை மடக்கிறதுக்கா? எஸ்கேப்பாவா?
இதுங்க மூஞ்சி வாட்டமே சரியில்லையே, கேட்க கேட்க பதில் சொல்லாம போயினே இருக்குதுங்க. யோ பேபி நில்லையா வரேன். யோ நில்லுங்கய்யா, என்ன கேட்க கேட்க பதில் சொல்லாம கூட்டின்னு போறீங்க? பையனுக்கு என்னதான் ஆச்சு?
நான் நல்லா தான் வரேன், இதுங்களை கேளுங்க.
ஐயோ, கோத்து விட்டுச்சே. அம்மா ராணி.
என்ன இந்த ஆளு இவனும் போய் மறைக்கிறான், அவளையும் கூப்பிட்டு மறைக்க சொல்றான். ஏதோ திட்டு வேலை பண்ணுதுங்களோ பாப்போம் என்னன்னு. என்ன பையனை கேட்டா எதுவும் இல்லைன்றான். என்ன ராணியா பையனை பொத்தனாப்புல கூட்டு போறீங்க, என்னதான் விஷயம்?
ஏம்மா, இப்போ கொரோனா மாதிரி ஒரு வியாதி புதுசாக வந்துருக்குதான். கொரோனா மூக்கில் போய் பூந்துக்குமா, இது வந்து முதுகுல பூந்துக்குமா. அதனால தான் முதுகுல பெரிய டைட்டாக ஒரு பேக்கை வச்சு கட்டி இட்டு போகிறோம். கொஞ்சம் தள்ளி போ அப்படி.
கூட்டிட்டு போறீங்களே, உங்க முதுகுல ஏறாதா? இந்த பையன் முகத்துக்குள்ள மட்டும்தான் ஏறுமா?
ஆ, கிண்டி கலருதா, உண்மை கண்டுபிடிச்சிருமா? சரி சமாளிப்போம். ஏம்மா அப்படி தள்ளி போ, நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்.
தாத்தா வீட்டுக்கு போய் இந்த பேக்கை மறைச்சு வைக்கணும் தானே நீ சொன்ன.
என்னது பேக மறக்கணும்னு சொன்னாரா? யோ என்ன திட்டு வேலை பண்றீங்க? பேக்ல என்ன இருக்குது எடுத்து காட்டியா முதல்ல?
ஏம்மா ராணி, அப்போ உனக்கு சொல்ல ஒரு டேப் இந்த பையன் வாயில ஒட்டுன்னு சொல்லிட்டியா, இப்போ பத்தியா உளறிச்சு, இதுல பணங்குதுன்னு.
பணமா?
அவன் வளரலையா, இப்ப நீ தான் வளர்ற.
முதல்ல பேக்க காட்டுங்க. வா வா வா, எங்க வீட்டுக்கிட்ட வா போலாம் வா.
ஏமா ஏமா விடுமா விடுமா, ஏமா விடுமா, ஏமா பையனை வேணா நீ வச்சுக்க, பேக்கை கொடு.
யோ விடியா, என்ன கள்ளக்கடத்தல் பண்றீங்களா? விடியா, நான் என்ன இருக்குதுன்னு பார்த்தே ஆகணும்.
ஏமா பேக் எங்க கிட்ட வந்துட்டோம்.
விடியா. யோ விடு
ஏன்
டேய் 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 டா பாவி, அந்த பொம்பளை கிட்ட போய் அந்த பேக்கை குத்திய மொத்த பணத்தை எடுத்துக்கிச்சுன்னா என்னடா பண்றது?
ஏன் எடுத்துங்க.
பேசாத, வா சீக்கிரம் பணத்தை வாங்கு.
ஆமா புடிமா.
ஏய் ஏய் விடு.
ஏமா உனக்கு சின்ன, ஏமா பேக்கை குடுமா, பேக்கை குடுமா.
ஏய் இருங்க இருங்க, ஏய் இருங்க.
ஏமா
ஐயோ இவ்வளவு பணமா? யோ ஏன் இவ்வளவு பணம்?
ஐயோ பாத்துச்சா? அம்மா ராணிய, உனக்கு சின்ன வயசுல கராத்தெல்லாம் கத்து கொடுத்தல, அதுல ரெண்டு காட்டு காட்டு மாத்திக்க.
கராத்தேனா உனக்கு என்னன்னு தெரியுமா? நீ எப்ப எனக்கு கத்து கொடுத்த?
அம்மா உனக்கு சின்ன வயசுல ஊ ஆ ஆ ஊ ஆ ஊ ஆ ஊ ஆ ஊ அப்படின்னு கத்து கொடுக்கல?
ஆஹா, இதுங்க இவ்வளோ பணத்தை எங்க தான் லவ்ட்டின்னு வந்துக்குதுங்க. நம்ம பேக்குன்னு சொல்லி நம்ம ஆட்டையை போட்டுற வேண்டியதுதான்.
நீ எப்ப எனக்கு கத்து கொடுத்த? ஆமாப்பா, இப்பதான் ஞாபகம் வந்து.
ஆ அந்த பொம்பளை அடிக்குதுன்னா என் வாய் மேல குத்திட்டியாமா?
இதுங்க அச்சுன்னு சாப்பிட்டோம். நம்ம பேக்கை தூக்கி ஓடிட வேண்டியதுதான்.
அம்மா தாத்தா பேக் தூக்கி நான் தாண்டி உள்ள போயிட்டாங்க.
ஏமா கம்மு நிக்கிற, வாமா அந்த பொம்பளை போய் புடிமா, வாமா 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 வாமா. ஏமா இப்ப கழுத்தாரு பாரியா இல்லையா? இப்ப கழுத்தாரு பாரியா இல்லையா? டேய் காளி முட்டுறா. டேய் என்னடா இது? அங்க கதவுல முட்டுறான்னா என்ன வந்து முட்டுற? அம்மாவும் புள்ளியும் ஒரே மாதிரி இருக்கிறீங்கடா. அது கராத்தாவை அந்த பொம்பளை கிட்ட காட்டுனா என் மூஞ்சில காட்டுச்சு. நீ என்னடானா கதவு முட்டுறான்னா என்ன முட்டுற?
யோ உன்னை முட்டல, நீ எலும்பு கூடமா இருக்கிற, இது உட்டியா தலை வஞ்சிருயா.
டேய் சோல்டர்ல இப்படி அடிக்கணும் வீரத்தனமா.
ஓ அப்படி அப்ப பாரு.
குடுமா பேக, குடுமா பேக, வாமா புடிமா, புடிமா வந்து.
யோ முடியா? ஏ பட்டா விடியா? ஏன் பேக் இது? யோ விடியா பேக்கா?
ஏமா குடுமா அப்படி, ஏமா குடுமா, குடுமா அப்படி, குடுமா அப்படி.
யோ ஏன் பேக் இது? விடியா?
ஒரே கலவரமா இருக்குது காலையிலேயே.
ஏய் என் பேக், ஏய் என் பேக், ஏய் என் பேக், ஏய் என்னது?
என்னதான் பிரச்சனை தெரியலையே. பையனை புடிச்சு இழுத்துட்டு கிடக்குது.
ஏய்
யார் பையன்? என்ன
பேக் ஒன்னா உந்தா இருக்கட்டுமா, அதுல இருக்கிற பணத்தை அங்கிட்டு குத்துரு, பணத்தை எனக்கு
பணமா? இது என் பேக்.
ஏய் என் பேக்,
இது என்னது? என்னது? இது என்னோடது. இது என் பேக்.
இதுக்கு நான் ஒரு முடிவு கட்டுறேன். வாங்க, நான் முடிவு கட்டுறேனா இல்லையான்னு பாருங்க.
என்ன முடிவு காட்ட போறீங்க? கட்டுங்க, வாங்க வாங்க. நாங்க மொத்தம் என்கிட்டயே கொடுத்துடணும்.
இப்படி வைங்க, இப்படி வைங்க. பணத்தை பேக் வச்சுட்டீங்களா ரெண்டு பேரும்? திரும்பி பார்க்காம வீட்டுக்கு போயிடுங்க.
இது என் பேக். மூஞ்ச திருப்பிடுவேன். யாரு திரும்பி பார்க்க வேணாம்னு சொல்ற?
யோ இது என் பேக்கியா? சும்மா ஆளாளுக்கு வந்து நாட்டம் பண்ணாதீங்க. இது என் பேக்கு.
என்னோடது இது.
ஏமா என்ன பேக்கு மாதிரி அப்படியே நின்று வேடிக்கை பார்த்து நிற்கிறா? கராத்தே மூஞ்சிலாம் குத்தியா? இதுக்கு மூஞ்சில் ரெண்டு ரெண்டு விடா.
அப்பா, அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா ஜிம்பாடி ஆண்டி மாதிரி இருக்கிறாங்க. அவங்க கிட்ட என்னைய கோத்து விடுறியா நீ?
முன்ன போய் சண்டைக்கு போக சொன்ன என்ன கோத்து வரியா நீ? ஏமா அதுக்கு ஒரு நல்ல ஐடியா நான் வச்சுக்கிறேன். இப்ப பாரு. ஏமா இந்த பேக் உந்தா? ஏமா இந்த பேக் உந்தா?
ஆமாய்யா, எந்ததான் பணம் இருக்குது.
அதுல என்ன இருக்குது உனக்கு தெரியும், ஏன்னா நீ பிரிச்சு பார்த்துட்ட. அதுல உனக்கு என்ன இருக்கு அது தெரியும் சொல்லுமா.
நான் வச்சிருந்த அதே பணம் தான் இருக்குது.
உந்துதான்றதுக்கு என்ன சாட்சிக்கு சொல்லலாம்?
சொத்தை வித்து பணத்தை கொடுத்தாங்க. வீட்டுல வச்சிருந்தேன், பார்த்தா காணோம். அப்புறம் பார்த்தா இங்க இருக்குது. நீங்க எல்லாம் சேர்ந்து இப்ப சண்டை போட்டுங்கிறீங்க.
என்னம்மா வரும்போதே கதையெல்லாம் ஜோடிச்சுன்னு வர, எப்படி பணம் பறிக்கலான்னு. இது எங்க பேக்குமா?
உங்க பேக்கா? அதுக்கு என்ன ஆதாரம்?
யோ பேபி, என் புருஷன் வட்டிக்கு வாங்கி வண்டியில வச்சுன்னு வந்தாரு. வர வழியில பேக்கை எங்க தொலைச்சிட்டாரு. பார்த்தா நீங்க வச்சுன்னுக்கிறீங்க அந்த பேக்கை. நீங்க தான் தூக்கின்னு வந்துக்கிறீங்க. இது எங்க பேகு.
ஏமா ராணிய, இதுங்க ரெண்டும் புழு அக்கலத்துல வச்சுருக்கிற பொழுது தூக்கி தூக்கி போட்டுங்க, என்னால முடியல, நீ கொஞ்சம் வாயாடி.
ஏமா என்னம்மா ஆளுக்கு ஒரு கதை சொல்லி நிக்கிறீங்க? நாங்க வர வழியில என் பையன் சூச்சி போறேன்னு எங்க போனீங்கன்னா அங்க போய் பார்த்தா பேக் ஒண்ணு கிடந்துச்சு. நாங்க எடுத்து பார்த்தா வெறும் பணமா இருந்துச்சு. நீங்க ஆளுக்கு ஒரு கதையை சொல்லிக்கிறீங்க.
என்ன எங்க மூஞ்ச பார்த்தா ஏமா அந்த மூஞ்சி மாதிரி ஆகுதா? மூக்கில் கொத்துனே வச்சுக்கோ, வாயில ரத்தம் வரும்.
யோ தாத்தா, மூக்குல குத்துனா மூக்குல தான் ரத்தம் வரும், வாயில எப்படி ரத்தம் வரும்? கிறுக்குத்தனமா பேசினுங்கிற.
மோ, உன் பையன் உச்சா போனான்ல, அந்த இடத்துல இருந்துன்னு சொன்னீங்களா, அந்த பேக் தான் இது.
இல்ல, என் புருஷன் ரோட்ல விட்ட பேக் தான் இது.
இல்ல, அந்த உச்சா போன இடத்துல இருந்த பேக் தான் இது.
இப்ப தெரிதாம்மா உனக்கு உண்மை? இந்த அம்மா சொல்றாங்க பீரோவில் வச்சிருந்தாங்களாம், நம்ம 3 பேரும் போய் திருடுன்னு வந்துட்டோமா. இந்த அம்மாவுக்கு வீட்டுக்கார் வட்டிக்கு வாங்கிட்டு வந்தாராம், வண்டியில் வச்சுட்டு வந்தாராம், அப்படியே உருண்டுக்கே வந்துச்சா அவங்க வீட்டுக்கார் ஏமா அந்த மாதிரி வந்துட்டாராம். இப்போ தெரிதா இதுங்க புழுங்குங்கள நம்ம எங்கேருந்து ஏற்றோம் நமக்கு மட்டும்தான் தெரியும்.
யோ, இதெல்லாம் வேலைக்கு ஆகாதியா. பேக் எந்ததாயா?
இது சரி.
இது எங்க பேக்கு?
இப்ப நான் போலீஸ் போக போறியா?
எப்பா போலீஸ் எஸ்கேப் ஆயிடுமா?
அட நீ வேற கம்முன்னு இருமா, போலீஸ் வரட்டும், அதுக்கப்புறம் நான் யாருன்றதை காட்டுறேன். ஏம்மா நீ என்ன போலீஸை வர வைக்கிறது? நானே அந்த போலீஸை ஃபோன் பண்ணி வர வைக்கிறேன். சட்டம் தன் கடமையை செய்யட்டும்.
ஐயோ, இவனே வாலண்டியர் போய் மாட்டானே, போலீஸ் இருந்தா எல்லாரும் சேர்த்து உள்ள வச்சிருவாங்களே.
சார் உங்களுக்கு லொகேஷன் அனுப்பிச்சிருக்கேன் பாரு சார், அந்த லொகேஷன் கரெக்டாக வந்துருங்க. இங்கே தான் இந்த ஃப்ராடுங்கெல்லாம் இருக்குதுங்க. வாங்க சார் சீக்கிரமா.
2 hours later.
ஏய், யாருப்பா எனக்கு போன் பண்ணிட்ட? நீயா?
அந்த அம்மா ஃபோன் பண்ண.
ஐயோ, உண்மையிலேயே போலீஸ் வந்துட்டாங்களா?
ஏன்பா நீ தான் போலீஸா? என்ன ட்ரெஸ் போடாம வந்துக்கிற?
ஐயோ, ட்ரெஸ் போடாத வந்துட்டுமா? ஏமா கண்ணு குருடா உனக்கு? அதான் பேண்ட்டு ஷர்ட் எல்லாம் போட்டுனுக்கிறேன்.
யோ, போலீஸ் ட்ரெஸ்ல கேட்டேன்யா.
அதாம்மா மப்டியில வந்துக்கிறேன். ஏமா அந்த பேக் யாருதுன்னு உனக்கு தெரியுமா? முந்தா நேத்து பேங்க்ல கொள்ளாச்சாங்களே அவங்களுக்கு பேங்கோட பணத்தை எடுத்துக்கின்னு நீங்க என்ன பண்றீங்க?
பேங்க்ல கொள்ளையடிச்சுதா சார்? இவங்க பணம் தான் சொன்னாங்க சார். இவங்களை கேளுங்க எது வந்தாலும்.
சார் எனக்கு கூட தெரியாது சார், அவங்க பேருன்னு தான் சொன்னாங்க, அவங்க பணம் தான் சொல்றாங்க, மாத்தி பேசுறாங்க, எனக்கு தெரியாது.
இவ்வளோ நேரம் எந்த பேக்கு உந்து பேக்குன்னு அடிச்சுக்கிச்சுங்க. போலீஸ் வந்தவொடனே அது பம்புது பேரு.
ஏமா உண்டு இல்லைன்ற உண்டு இல்லைன்ற, அப்ப யார் தான் எடுத்துட்டு வந்த?
இந்த ஆள் தான் சார். இந்த பையன் முதுகுல இந்த பேக்கை மாட்டி கூட்டிட்டு போனா. நான் பார்த்துட்டு கேட்டேன் போது உள்ள பணமா இருந்தது சார்.
யோ, நீ தான் அந்த பேக் எடுத்துன்னு வந்தனா? வாயா டான்ஸ்றீங்க. ஏ பேக் கொடுப்பா.
சார் என்ன சார் என்ன மட்டும் கூப்பிடுறீங்க? என் பேரன் அதுக்கு பங்கு, எங்க பொண்ணு தான் அதுக்கு பங்கு, 3 பேருக்கு கொடுப்போம் சார்.
எல்லாரும் கூட்டு களவாணியா?
ஆ.
வாங்க எல்லாரும்.
நல்ல காலம் ராஜி, நம்ம தப்பிச்சோம். டெஸ்ட் மிஸ்ட்.
ஆமாக்கா, 3 பேரும் ஸ்டேஷன் கூட்டு போறாங்க. முட்டி முட்டி தட்டட்டும். நம்மள இவ்வளவு நேரம் சண்டை போட்டாங்களா, அவங்களுக்கு இது வேணும் இன்னமும் வேணும். நம்ம போய் வேலையை பார்ப்போம்.
ஏய் பச்சைக்கிளி நில்றா.
யோ என்னையா போலீஸ் போய் வாடா படம்னு சொல்றேன், அடி பழந்துருவாங்க.
என்னெல்லாம் புழக முடியுமா? நான் யாரு? பேபி. இனிமே பாடுறா இந்த பேபி ஆட்டத்தை. ஹே ஹே ஹே.
எப்பா என்னப்பா போலீஸ்கார போட்டு வச்சுட்டு இருக்க?
யாரு இவனா போலீஸு? நான் செட் பண்ண போலீஸு, நம்ம ஆளு இவன்.
நோ, அச்சதெல்லாம் இருக்கட்டும், நாசா துண்ண காசு கொடுண்ணா, பசிக்குதுண்ணா.
டேய் பச்சைக்கிளி, பசிக்குது பசிக்குதுன்னு உயிர் எடுக்காதடா, அந்த பேக்கை குடுறா அப்படியே.
நோ, இந்த பேக் ஃபுல்லா உண்மையாக பணமா நக்குதா?
ஆமா இதோ.
இந்தடா, இதை வச்சுக்கின்னு எவ்வளோ சாப்பிட முடியுமோ சாப்பிடு, மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம்.
ஒரு வாரம் சாப்பிடலாம்.
பா, என்ன பண்ண நடக்குதுங்க?
ஏம்மா பாத்தியா, இதுதான் அப்பாவோட ராஜதந்திரம்.
ராஜ தந்திரமா ராணி தந்திரமா? வா, எனக்கு பசிக்குது. சிக்கன் ரைஸ் ஃப்ரைட் ரைஸ் எல்லாத்தையும் வாங்கி தாவா.
டேய், நீ ஏன்டா இந்த ஹோட்டலுக்கெல்லாம் பாரு, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலே வாங்கி தரேன், வாடா.
அதுலயும் தான் சிக்கன் ரைஸ்லாம் இருக்கும். ப்ரோ, இது போல comedy வீடியோ தக்காளி சேனல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.